புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னோட சுய விளம்பரத்துக்காக தான் இந்த பணத்தை அரசுக்கு கொடுத்தாரா அப்படின்னு காமராஜர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க பத்திரிக்கைக்காரங்க. உடனே காமராஜருக்கு சரியான கோவம், பொறிஞ்சு தள்ளிட்டார். சும்மா இருங்கிறேன், நீ எவ்வளோ கொடுத்த, எப்போ கொடுத்த, கொடுப்பியோ மாட்டியோ, கொடுக்குறவங்களையும் சும்மா ஏன் கிண்டல் பண்ணணும்? நேரு ரேடியோவில் பேச போகிறாரு, காமராஜர் ரயிலில் போவார், முதல்லையே கொடுக்கணும்னு பிளான் போட்டாரா என்ன? எப்படி முடியுங்கிறேன். ரயில்வே ஸ்டேஷனில் எம்ஜிஆர் கொடுத்த செக்கை வாங்கியது நானே பிரமிச்சு போயிட்டேன். உடனே பேப்பருக்கும் செய்தி கொடுக்க சொன்னது நான் தான் அப்படின்னு பொறிஞ்சு தள்ளிட்டாரு காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர். மக்கள் யுத்த நிதி அரசுக்கு அளிக்கணும்னு ரேடியோவில் நேரு சொல்கிறாரு. இந்தியாவிலேயே மொதல் ஆளாக ஓடோடி வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் யுத்த நிதி கொடுத்தார் எம்ஜிஆர். எழுபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிறது இன்றைய மதிப்புக்கு கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய். இவ்வளவு பெரிய பணத்தை ஒரு தனிநபர் இந்தியாவிலேயே கொடுத்தது கிடையாது. அதுவும் நேருவோட பேச்சை கேட்ட உடனே இதை செய்யணும் அப்படின்னு காமராஜரை பக்கம் ஓடுறாரு. ஆனால் காமராஜர் வெளியூர் பயணம் பண்ணுறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டார். உடனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் காமராஜரை பார்த்து அவர் கையில் அந்த செக்கை கொடுத்ததுக்கப்புறம் தான் எம்ஜிஆருக்கு மன நிம்மதி.